பெரிய கொம்பு ஒரு நைட் இரவு ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ காலையில் நேரமே கிளம்பிட்டுங்க. அதன் தொடர்ச்சி இப்போ பார்க்குறோம். வாங்க, மேலிருந்து பார்க்குறப்ப ஹைட்டிலேருந்து மலை மேலேருந்து பாருங்கள், வியூ எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் கீழே வந்துட்டோம். கீழே வந்தோன்னா மறுபடியும் இந்த பாம்பாறு பாருங்கள். போகையில் குளிச்சுட்டு போனோம்லங்க, அதே ஆறு தான். பார்த்துட்ருக்கிறப்ப மறுபடியும் ஒரு குளியல் போட்டுடலாம் அப்படின்ட்டு வேறு இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே குளிக்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சரி உள்ளே போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, சூப்பராக. பாம்பாறு இதுக்கு பேர். இப்போ ஜாலியாக ஒரு அரை மணி நேரம் நல்லா குளியலுங்க. செமையாக இருந்தது. தண்ணியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது, நல்லா ஜில்லுன்னு இருந்தது.
ஜில்லுன்னு இருக்குது.
அப்புறம் ஒரு அரை மணி நேரம் நல்லா குளியல் போட்டேங்க. செம்ம ஜாலி. ஆனால் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாறை பாருங்க, நல்லா படுத்து உருளலாம் அந்தளவுக்கு பாறை சூப்பராக இருந்தது.
அங்கே ஒரு இது உட்காந்துருக்குது, ஒரு கொக்கு. அதை கவர் பண்ண முடியுமா? அங்கே போய் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் எடுங்க நல்லா.
பாருங்க, அங்கே கொக்கு தெரியுதுங்களா? தண்ணிக்குள்ளே நிற்கிது மீன் பிடிக்கிறதுக்கு. அதே ஒரு படம் எடுத்துகிட்டு பாருங்க. இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்குதுங்க மரத்தடியில். தண்ணி போயிட்டுருக்குது சும்மா. நான் தண்ணி மட்டும் அப்படியே கண்ணாடியோட அந்த அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குதுங்க தண்ணி. நான் உங்களுக்கு காட்டுறேன்னு இருங்க தண்ணியை. செமையாக இருந்தது ஆனால் அந்த இடம் பார்ப்பதற்கு. பாருங்க தண்ணி பாருங்க, எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்க. கண்ணாடி கூட அந்த அளவுக்கு தெரியாதுங்க. பாறை பாருங்க, அடியில் இருக்கிறது அப்படியே தெரியுது. செமையாக தண்ணி அவ்வளோ நல்ல தண்ணிங்க. குடித்தா அப்படியே தேன் போல் இருக்குதுங்க. பாருங்க, இந்த தண்ணியில் குளி ஒரிஜினல் தண்ணி. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கே ஒரு எப்படி போகுதுன்னு பாருங்க தண்ணி. நம்ம ஊர் தண்ணியெல்லாம் அந்த மாதிரி கிடைக்குங்களா? கண்டிப்பாக கிடைக்காது இந்த மாதிரி தண்ணியெல்லாம். பாருங்கள், குளித்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே மேலே வந்தாங்க. பாருங்கள், பாலத்துலேருந்து எடுத்த ஃபோட்டோ இது. பாலத்துலேருந்து வியூ பாருங்கள். அந்த ஆற்றை ரெண்டு சைடுமே பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருதுன்னு வருங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்கு. இது அந்த ஆப்போசிட் சைடு பாருங்க, தண்ணி போகுது பாருங்க. சூப்பராக இருக்குது. எப்படி வருதுன்னு வருது தண்ணி, நல்லா ஃபாஸ்ட்டாக வருது. அனிமல்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியல. அதனால் இப்போ நடந்து கொஞ்சம் ஆஃபீஸ் போகிற வரைக்கும் நடந்தே போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு நடந்து போகிறோங்க. இது அந்த ஆறு இருக்கிற இடம் பின்னாடி, அங்கேருந்து லாங்கில் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு அந்த இடம் அழகாக. நம்ம இப்போ போயிட்டு இருக்க பின்னாடி எடுத்த எடிட்டிங் இது. இயற்கை காட்சிகளை பார்த்துக்கிட்டே போகலாங்க. இங்கேருந்து ஆஃபீஸ் போகிற தூரம் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. அங்கேருந்து நடந்தே போகலான்னு. ஏன்னா அங்கே கொஞ்சம் ஓரமாக காடு இருக்குது, அதுக்குள்ளேயே போனோம்னா ஏதாவது அனிமல்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம். இது பாருங்க, இது வந்து நான் வந்த தூரம், வந்ததுக்கு பின்னாடி ரோடு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்துட்டு மெயின் ரோட்டுக்கு வந்துட்டு மெயின் ரோட்டு வழியாக அப்படியே நடந்து போகிறோம். 2 கிலோமீட்டர் போகணும் ஆஃபீஸ் போகிறதுக்கு. வேறு அங்கே ஒரு மயில் ஆடிட்டுருக்கு, தோகை விரிச்சாடுது. அது நல்லா லாங்காக இருக்குன்னா தெரியல. வாங்க அப்படியே நடந்து போயிட்டுருப்போம், ஏதாவது அனிமல்ஸ் கிடைக்குதான்னு. எவ்வளோ அழகாக இருக்குது ரோடே பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டு சைடுமே நல்லா மரங்க செடிங்களும் நிறைய இருந்ததுங்க. நல்லா பச்சை பசேல்னு இருந்தது. அதை வேடிக்கை பார்த்துட்டே அப்படியே நடந்து போனோம்.
ஒரு பின்னாடி பாருங்க எப்படி இருக்குது ரோடு. அங்கே பாருங்க மலைகள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இயற்கை காட்சி செமையாக இருக்குங்க. இதெல்லாம் நடந்து போனால் தான் பார்க்க முடியுங்க நல்லா. சூப்பர். இந்த காட்சியே ஒரு கண்கொள்ளா காட்சி. இந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க இப்போ. மறுபடியும் ஒரு காட்டுக்குள்ளே போய் ஒரு ரவுண்டு அப்படியே அந்த அனிமல்ஸ் பார்க்க முடியுதான்னு ஒரு நம்ம லக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. அனிமல்ஸ் பார்க்கலாம், பார்ப்போம், முயற்சி பண்ணி பார்ப்போம். வாங்க, போக வரையில் ஏதாவது அனிமல்ஸ் பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம். அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறேன் அந்த இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டே.
ம். இல்லை, இது வேற கல்லி.
ஏதோ யானை சவுண்டு கேட்குற மாதிரியும் இருக்குது. ஆனால் அனிமல்ஸ் வரலாம் கண்டிப்பாக. இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள கண்டிப்பாக எங்கே யானைன்னா கூட தெரியாதுங்க. நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். அப்படியே நடந்துக்கிட்டே போகிறாங்க காட்டுக்குள்ளே. பாதையெல்லாம் கொஞ்சம் மோசமாக தான் இருந்ததுங்க. மரங்கள் வருங்க. இது வந்து கள்ளிப்பழங்க. அதை அறுத்து சாப்பிட்டு அப்படியே கிளம்புனேன். இதெல்லாம் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குங்க. அதை பார்த்து பார்த்து தான் போகணும். ஆனால் இயற்கை காட்சியும் பார்த்துக்கிட்டு அதையும் கண்காணித்து கையில் செல்லையும் வேறு பிடிச்சிக்கிட்டு போகணும். கீழேயும் ரோட்டை பார்த்து போகணும், தடத்தை பார்த்து. யானை சாணம் கிடக்குதுங்க அந்த சைடு. யானை ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கு மாதிரி தெரியுதுங்க இந்த இடத்துல. அந்த வாசம் அடிக்குது லைட்டாக. அப்புறம் ஆஃபீஸ் வந்துருச்சுங்க. பேக் சைடு வந்துட்டு ஆஃபீஸ்க்கு பேக் சைடு.
எந்த அனிமல்ஸும் ஆனால் பார்க்க முடியலைங்க. இந்த ஆஃபீஸ்க்குள்ளே பாருங்க, இப்போ வந்ததையுமே குரங்கனுடைய ஆட்டம் பாருங்கள். அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அங்கே இங்கேயும் தாவிட்டு இருந்தது பாருங்க. இதை பார்த்துட்டு அப்புறம் கிளம்பிட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.